حي على الصلاة.
ஹலோ மௌலானா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலை அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் அமெரிக்காலேருந்து பேசுகிறேன் மௌலானா. ஒரு குயிக் கொஸ்டின்.
ஆ ஆ சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இப்போ ஜக்காத்தை பற்றி கேள்விதான். இப்போ என்கிட்ட என் மனைவிட்ட வந்து அறுபது பவுண்ட் நகை இருக்கு.
ம் சரி
ஆனால் எனக்கு வந்து அஞ்சு லட்சம் கடன் இருக்கு.
சரி
நான் தான் உங்களுக்கு ஜகாத் கொடுத்துட்டு வரேன் வைஃபோட நகைகளுக்கு.
சரி,
நான் இப்போ கொடுக்கும்போது அந்த அஞ்சு லட்சத்தை அஞ்சு லட்சத்தை வந்து கழிச்சு கொடுக்கணுமா?
சொல்கிறேங்க சொல்கிறேன். ஜக்காத்து கொடுக்குற சட்டம் கேட்குறாங்க. அறுபது பவுன் நகை இருக்குது, ஆனால் அஞ்சு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு சொன்னால், சோதர ஜக்காத்து கொடுக்குற முறை, கணக்கு பார்க்குற முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஜக்காத்தை கணக்கிடும் முறை என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள்கிட்ட எவ்வளோ நகை இருக்குது எழுதிக்க, பேப்பரில் எழுதிக்கங்க. கணக்கு பார்க்குறது தான். சகோதரர் சொன்னால் அறுபது அறுபது பவுன் நகை இருக்குது. அறுபது பவுன் அன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம். பவுன் வந்து அறுபதாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட அறுபது அறுபது முப்பத்தாறு லட்ச ரூபா, முப்பத்தாறு லட்ச ரூபா போட்டுங்க. வெள்ளி எவ்வளோ இருக்குது பாருங்கள், அறுநூற்றி முப்பத்தி மூணு கிராமுக்கு மேலே வெள்ளி இருக்குதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் அதுக்கும் விலை போட்டு எடுத்துங்க. இன்றைக்கி கிராம் வந்து நூறுரூவா, ஒரு கிராம் போட்டு எவ்வளோ எடுத்துங்க. அடுத்தது பேங்க் பேலன்ஸ் வருஷம் எண்டில் பார்க்க, இப்போ ரமதானில் பார்க்குறீங்களா, இப்போ பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அதையும் எழுதிக்கங்க. சேமிப்பாக என்ன இருக்குது அதையும் எழுதிக்கங்க. யாருக்காவது அட்வான்ஸ் கொடுத்துருக்குறீங்களா? நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்களா? ஒரு பில்டிங்க்கோ வீட்டுக்கோ வாடகைக்கோ அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அதை சேர்க்கணும். அட்வான்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கழிச்சிடணும். அட்வான்ஸ் வாங்கினா அது உங்கள் பணம் இல்லை, அதை கழிச்சிடணும். அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா அது உங்கள் பணம், அதை சேர்த்துக்கணும். அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா சேர்க்கணும். யார்கிட்ட தான் கடன் வர வேண்டியது, ஒருத்தர் அஞ்சு லட்சம் கடன் வாங்கி அதையும் சேர்த்துக்கணும். நமக்கு வர வேண்டிய கடனை சேர்த்துக்கணும், கொடுக்க வேண்டிய கடனை கழிச்சிடணும். ஸோ இதான் வந்து ஜக்காத்து கணக்கு பார்க்குற முறை. இது எல்லாத்தையும் கிளப் பண்ணி எவ்வளோ காசு, வியாபார பொருள் கடை வச்சுருக்கிறீங்க, கடையில் இவ்வளோ பொருள் இருக்குது, ஒரு அப்ராக்சிமேட்டாக தெரியும் உங்களுக்கு இவ்வளோ பொருள்னு சொல்லி, அந்த பொருளுக்கு என்ன மதிப்பு அதை எழுதிக்கணும். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நீங்கள் என்னென்ன கொடுக்க வேண்டியிருக்குதோ அதெல்லாம் கழிச்சிடணும். கொடுக்க வேண்டியதில் கழிக்கிறது என்னென்ன கழிக்கணும்? நீங்கள் அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க, யார்கிட்ட, அது உங்கள் சொந்த வீடு, யார்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறீங்க, அந்த அட்வான்ஸை கழிச்சிடணும். நீங்கள் யாருக்கா கடன் கொடுக்க வேண்டியது அதையும் கழிச்சிடணும். இதெல்லாம் கழிச்சிட்டு மீதம் உள்ளத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத்து கொடுத்துடணும். இப்போ சகோதரர் சொன்னால் அறுபது பவுன் நகை இருக்குது அப்படின்னு சொன்னால் அறுபது பவுனுக்கு முப்பத்தாறு லட்ச ரூபா, முப்பத்தாறு லட்ச ரூபாயில் அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, கடனை கழிச்சிடணும், அஞ்சு லட்சத்தை கழிச்சிடணும். கழிச்சிட்டு மீதி முப்பத்தோரு லட்சத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் போடணும். முப்பத்தோரு லட்சத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் எவ்வளோ வரும்? முப்பத்தொன்னாயிரம் முப்பத்தொன்னாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம், ஒரு பதினஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி எழுபத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா வரும். எழுபத்தெட்டாயிரம் ஜக்காத்து கொடுத்துடணும். இதான் ஜக்காத்து கொடுக்குற முறை. ஸோ உங்களுடைய கடன் எந்த கடன் இருந்தாலும் சரி அதையும் கழிச்சிடணும். நீங்கள் அட்வான்ஸ் யார்ட்டையா வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் கழிச்சிடணும். கழிச்சு தான் ஜக்காத்து கணக்கு பார்க்கணும்.